அங்கன்வாடியில் படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான உணவும் கல்வியும் வழங்கக் கோரியும், வாடகை கட்டிடங்களை நீக்கி அரசு கட்டிடங்கள் கட்டித்தரக் கோரியும் அங்கன்வாடி ஊழியர்கள் மனித சங்கிலி போராட்டம். mayiladuthurai மாவட்டம் அங்கன்வாடி ஊழியர்களின் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு வட்டார தலைவர் சுகுணா தலைமை வகித்தார். அங்கன்வாடி பள்ளிகளில் படிக்கும் முன்பருவ கல்வியை பாரபட்சம் பார்க்காமல் அரசு கட்டிடங்களை உருவாக்கிதரவும், தேவையான உபகரணங்களை வழங்கிட கோரியும், குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு 2 செட் சீருடைகளை வழங்கக் கோரியும், வாடகை கட்டிடங்களில் இயங்கும் அங்கன்வாடி மையங்களுக்கு அரசே கட்டிடம் கட்டி தரக் கோரியும், உணவு செலவை உயர்த்தி தரக்கோரியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் செய்தனர். இப்போராட்டத்தில் ஏராளமான அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழுக்க.